வணக்கம். இன்னைக்கு ஔவையார் எழுதின ஆத்திச்சூடியில அவ்வியம் பேசேல்ங்கிற கருத்தை தான் பாக்குறோம். அவ்வியம்ங்கிறது பொறாமை, பேசேல்ங்கிறது பேசக்கூடாது, பொறாமை பண்ணக்கூடாது, பொறாமை பேசக்கூடாது. எப்போ பொறாமை வரும் அப்படின்னா, மற்றவர்களோட வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கையை ஒப்பிட்டு பாக்குறப்போ பொறாமை வரும். நம்மளை விட மேல இருக்காங்க அப்படின்னா ஆற்றாமையின் காரணமாக அவங்க மேல பொறாமை வரும். பொறாமை வர்றதுனால நாம உயர்ந்துட போறது கிடையாது. நம்ம நிலையில இருந்து தாழ்ந்துதான் போவோமே தவிர மேல வரப்போறது இல்லை. நம்முடைய வளர்ச்சி நம்ம கையில இருக்கு. மற்றவர்களை பாக்குறதுனாலயோ பொறாமப்படுறதுனாலயோ நம்ம வளர்ந்துட மாட்டோம். அதனால எந்த காரணத்தாலையும் எந்த நிலையிலையும் மற்றவர்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த கருத்து. பாரதியார் வந்து ஔடதம் குறைன்னு சொல்றாரு. ஔடதம் அப்படின்னா மருந்து. மருந்து மாத்திரைகளை நாம குறைச்சுக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கிட்டோம்னா மருந்து மாத்திரைகள் அவசியம் இருக்காது. அதனால அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகுங்கிற மாதிரி அளவுக்கு மீறி நம்ம மாத்திரைகளை எடுத்துக்கிட்டோம்னா அது அதிகமான எதிர்விளைவுகளை தான் தரும். அதனாலதான் ஔடதம் குறைன்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு. பாரதிதாசன் வந்து ஔவை தமிழ் தாயின்னு சொல்றாங்க. ஔவை அப்படிங்கிறது ஔவையாரை தான் குறிக்கும். ஔவையார் வந்து சங்க காலத்துல, மருவிய காலத்துல, பிற்காலத்துல நிறைய ஔவையார்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்தந்த காலகட்டத்துல அக இலக்கியங்கள், புற இலக்கியங்கள், நீதி இலக்கியங்கள் எல்லாம் பாடியிருக்காங்க. பெண் குலத்துக்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நிலையில நாம ஔவையாரை பார்க்கலாம். அதனால ஔவையாரை வந்து தமிழ் தாயாகவே நினைக்கிறார் பாரதிதாசன். அதனாலதான் ஔவை தமிழ் தாயின்னு சொல்றாங்க. கடைசியில பார்த்தோம்னா ஆத்திச்சூடியில அகம் சுருக்கேல்னு வருது. அகம் சுருக்கேல் அப்படின்னா தானியங்களை வந்து மறைச்சு வைக்காத, தானியங்களை வந்து விற்கிற சமயத்துல எடை குறைவா விற்காத அப்படிங்கிறதா இந்த பொருள். நிறைய பேர் அதிக லாபத்துக்காக தானியங்களை மறைச்சு வைப்பாங்க, இல்ல எடை குறைச்சு விற்பாங்க. இந்த ரெண்டு நிலையும் நாம செய்யக்கூடாதுங்கிறது தான் ஔவையார் சொல்லியிருக்காங்க. இந்த ஆயுத எழுத்துக்கு வந்து பாரதியாரும் பாரதிதாசனும் சொல்லல. அவங்க ரெண்டு பேருமே உயிர் எழுத்துக்களோட நிறுத்திக்கிட்டாங்க. ஔவையார் மட்டும் ஆயுத எழுத்தான அந்த அகம் சுருக்கேல்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் காணா வரிசையில எல்லாம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஆத்திச்சூடி எடுத்து விரிவா நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இதோட ஆத்திச்சூடி விளக்கம் நிறைவடைந்தது. நன்றி, மகிழ்ச்சி.